தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
நான் என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணினேன்? உங்களை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து உங்களுக்கு உண்மையா உங்க பொண்டாட்டியா தானே இருந்தேன். அப்ப நீங்களும் எனக்கு உண்மையா தானே இருந்திருக்கணும். இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே. எந்த ஒரு பொண்ணுக்குமே தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்னு நினைப்பா. அவ எவ்வளவு கேவலமானவளா இருந்தாலுமே புருஷனை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்தைய கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. அதை பார்த்துட்டு நான் உயிரோட இருக்கேன்னா நான் பொண்ணே இல்ல. உங்க மனசுல அந்த பொண்ணுதான் இருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில நான் இருக்கிறது நல்லா இருக்காது. நீங்களே என்னை போன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களை விட்டு போயிடுறேன். உங்க கூட இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் பொய்யான வாழ்க்கையை நினைக்கும் போது என்னால எதையுமே ஏத்துக்க முடியல. எனக்கு யாருமே வேணாம், என் பிள்ளை மட்டும் போதும். என் பிள்ளையை தூக்கிட்டு நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன். நீங்க யாரு கூட வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கூட சந்தோஷமா வாழுங்க. இனி உங்க வாழ்க்கையில மோனி இல்லை. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னோட அப்பா அம்மாக்காக வாழுவா. கல்யாணத்துக்கு அப்புறம் தன் புருஷனுக்காக வாழுவா. குழந்தை வந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்காக வாழுவா. ஆனா புருஷனை யாருக்காகவும் எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டா. நானும் அப்படித்தான் இருந்தேன். சரி, நீங்க சொல்ல மறைக்கிறீங்க, என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவீங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இப்படி கண் முன்னாடியே எடுத்து காப்பிக்க வேண்டாம் நினைச்சு கூட பார்க்கலைங்க. என்னால அதை ஏத்துக்கவே முடியல. என்ன நடந்தாலும் சரி அதை என்னால ஏத்துக்க முடியாது. நீங்க அவங்க கூடயே வாழுங்க. அவங்க யாரு என்ன எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா உங்க மனசுல உங்களோட பழைய காதல் இருந்திருக்கு, அது உங்களை தூண்டி இருக்கு. அதனாலதான் அவங்கள நீங்க ஏத்துக்கிட்டீங்க. தாராளமா அவங்களையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுங்க. இனி மோனி இல்ல, நான் போயிட்டு வரேன். என்ன பொண்டாட்டியா நினைச்சு தானே என் கழுத்துல தாலி கட்டினீங்க. ஆனா இப்ப உங்க மனசுல இருக்கிறது அவங்க யாரு மனசுல இருக்காங்களோ அவங்க தான் அவங்களோட வாழ்க்கை துணையா இருக்கணும். இந்த தாலி எனக்கு வேணாம். நீங்க கட்டின தாலியை நான் அவுத்து வச்சுட்டே போயிடுறேன். நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. உங்க கூட இருந்த இந்த கொஞ்ச நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு இதுவே போதும். எனக்கு யாருமே இல்லை, நீங்க தான் எனக்கு எல்லாமே நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கை இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. என் கண்ணு முன்னாடி இன்னொரு பொண்ணு, என்னால தாங்க முடியல. இனி இனி நான் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். என் புள்ள மட்டும் எனக்கு போதும். நான் கிளம்புறேன். நீங்க கட்டின தாலி நீங்க எனக்கு கட்டின தாலி. ஆனா எனக்கு என் புள்ள இல்லாம இருக்க முடியாது. அதுவும் பெண் குழந்தை, என்னோட வளர்ப்புல தான் இருக்கணும். எனக்கு என் புள்ள மட்டும் போதும். எங்கேயாவது நான் போயிடுறேன். என்னங்க நீங்க கட்டின தாலி, நான் போயிட்டு வரேங்க. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நினைவுனா அது நீ எனக்கு கொடுத்த கிஃப்ட் மட்டும்தான். இந்த கிஃப்டை நீ என்ன சொல்லி என்கிட்ட கொடுத்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? பிடிச்சிருந்தா வச்சிருந்தா தூக்கி போட்டுருந்தேன். உன்னை பிடிச்சிருந்தனால தான்டா இன்ன வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கேன். என்னடா பக்கத்தில் இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குன்னு யோசிக்கிறியா? ம், நீ எனக்கு கொடுத்த, நான் உனக்கு கொடுக்க வேணாமா? இன்னைக்கு ட்ரெஸ்ஸு கடையில் இந்த கிஃப்டை நான் உனக்கு கொடுப்பேன். என் செல்ல குட்டி. மது சீக்கிரம் மது, கார் வந்துருச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆ, இதோ வரேன் நீ. சரி, நீ இங்கே இரு. கூடிய சீக்கிரத்தில் இந்த கிஃப்ட்டும் உன்கிட்டே வந்து சேர்ந்துரும். ஓகேவா? ரெண்டு பேரும் ஒண்ணா இருப்பீங்க, சரியா? சரி, நான் போயிட்டு வரேன். ஐயோ, என் செல்ல குட்டிக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்குடி பட்டு. அம்மாக்கு முத்தம் கொடுப்பியா? எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்டே ஒட்டு. சரியா? அப்ப கார்ல தானே போவோம், எப்படி உங்க அப்பா கூட உட்காரி நானும் பாக்குறேன். அண்ணே, ஐயையோ, இவ உள்ளையா இருக்கா? போச்சு, எதையும் மறந்துருக்க மாட்டாளே, என்ன பண்றது? என்ன செல்ல குட்டி, என்ன வாய்ஸ்லாம் உள்ள போகுது? இல்ல வந்தது அப்படி பம்பர் மாதிரி தெரியுதே. என்ன பிரீத்தி எதையும் மறக்கல, மறக்கவும் மாட்டா. ஓகேவா? சரி, தோசை ஊத்தலாமா? அது இப்போ பிரீத்தி, அது நம்ம போயிட்டு வந்து ஊற்றிக்கலாமே. இப்போ ரொம்ப நேரமாகுது. கவிச்செழின்னு எல்லாருமே வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. செல்லம் இல்லை, என் செல்லக்குட்டி இல்லை, என் பட்டுக்குட்டி இல்லை. இல்லை, எனக்கு இப்போ ஒரு குட்டி தோசையாவது ஊற்றியே ஆகணும். ஊற்றலாமா? அப்படியா? ஏய், என்ன தோசை ஊற்றலாமா? ம், எப்படி மாமா? விடுங்க மாமா, பாப்பா இருக்கா. நான் உங்களுக்கு தோசை ஊற்றலான்னு நினச்சா நீங்கள் வேற ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கு. மாமா விடுங்க மாமா, மாமா பாப்பா இருக்கா, ட்ரெஸ் வேறு எடுக்க போகணும், தள்ளுங்க மாமா. இல்லை, தோசை ஊற்றலான்னு சொன்னீல்ல, அதான் ஊற்றி பார்க்கலாமான்னு கேட்டேன். நான் நல்லா நெய் ஊற்றி தோசை ஊற்றுவேன், ஊற்றலாமா மாமா? வேணாம் வேணாம் மாமா, பாப்பா இருக்கா, சொன்னால் கேளுங்க. வேணாம் வேணுமே. சி போடா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, நான் தோசையெல்லாம் ஒன்றும் ஊற்றலை, சரியா? விடுங்க மாமா, பாப்பா இருக்கா, டைம் வேற ஆகுது, நம்ம போயிட்டு வந்து பார்த்துக்கலாம், ஓகேவா? விடுங்க. சரி, நான் விடுறேன். ஆனால் நான் அன்னைக்கு சொன்னது சோ மாமா, சின்ன குழந்தை மாதிரி பண்ணாதீங்க மாமா, அதுக்கு நேரா பாப்பாவே பரவாயில்ல. சரி விடுங்க, பாப்பா அப்புறம் கோவமாயிருவா. வேணாம் விடுங்க. ம் சரி ஓகே, பார்த்துக்கலாம், விடுங்க. இப்போன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்க, அதான் சொல்கிறேன்ல. சரி விடுங்க, நம்புறேன். ஆரம்பிச்சிட்டா, வா போவோம். எவ்வளோ நாளாச்சுல நம்மளாம் இப்படி ஒன்றா இருந்து, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி கல்யாணம் முடிகிற வரைக்கும் இப்படித்தான் எல்லாம் ஒன்றா தான் சுத்தணும். சூப்பரா இருக்குல்ல? ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் பாருங்க. எழில் குட்டி, முன்னாடி அப்பா கிட்ட போய் உட்காருமா, அப்பா நல்லா வேடிக்கை காமிச்சிட்டு வருவாரு, போமா.
தேவையா உனக்கு? சும்மா இருக்க வேண்டியதானே, எதுக்கு அவனை வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க?
நீங்க அப்படியே ஓவரா பண்ணாதீங்க, இது எனக்கு என் பையனுக்குள்ள டீலிங்.
எழில்மா, தங்கச்சி பாப்பாவை தூக்கிக்கிட்டு அப்பா கிட்ட வந்துரு, அம்மா கிட்ட கொடுக்காத, இங்க வா.
ஓய், என்னடி அமைதியா வர? வீட்டுக்குள்ள இருந்து வரும்போது கிட்ட தான் வருவேன், அப்பா கிட்ட தான் போவேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்த. என்ன என் பக்கத்துல உட்கார்ந்திருக்க? ஏதோ ஐஸ் வைக்க போறியா? அடுத்து வாங்கி கட்டிக்க ஒருத்தி ரெடியா இருக்கான்னு நினைக்கிறேன். சும்மா வாயண்டி, சும்மா இருக்க சொரிஞ்சு விடுற மாதிரியே தான் வம்பிழுத்துட்டு வருவீங்க எல்லாரும். எல்லாரும் வாய் அடிக்குது. இந்த கார்ல இந்த போர்டு, அந்த கார்ல என்ன நடக்குதுன்னே தெரியலையே. அத்தை தப்பு பண்ணிட்டோமோ? மதுவை இந்த கார்ல கூட்டிட்டு வந்திருக்கணும். அந்த கார்ல விட்டது தப்பா போச்சு. சரி, அவளை விட்டிருந்தாலும் மிதுனை விட்டிருந்திருக்க கூடாது. ரெண்டு பேர்த்தையும் ஒரே கார்ல போட்டது தப்பா போச்சு அத்தை. வேற வண்டி நிறுத்தி இந்த கார்ல மாத்திக்கலாமா? உன்னால சும்மாவே இருக்க முடியல. அதுங்க ரெண்டு கார்ல வந்தா என்ன? ஆத்தாடி, உங்க பொண்ணுக்கு வேற என்ன வேலைங்கிறீங்க? இந்த மாதிரி லவ் பண்றவங்க பிரிச்சு விடுறதானே வேலை. அவளும் லவ் பண்ண மாட்டா, லவ் பண்றவங்களையும் சேர விட மாட்டா. இது ஒரு பொழப்பாவே வச்சுக்கிட்டு தெரியுறா. ஓஹோ, நீ வீட்டுக்கு வா, இன்னைக்கு கன்ஃபார்ம் தோசை.
என்ன மச்சான், ஏதோ தோசை கீசன்னு? ஆ சரியில்லையே. சரி சரி, இன்னைக்கு வீட்டுக்கு போ. இன்னைக்கு உனக்கு தீபாவளி.
அவளுக்கு வேற வேலை இல்லடா, நீ வேற சும்மா இருடா. சும்மா இருக்கவள உசு பேத்தி விட்டுக்கிட்டு இருக்க. என்ன மாப்பிள, பாட்டெல்லாம் பலமா இருக்கே, எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு ஏத்தாப்புல போடுறாப்புல இருக்கு. கல்யாண வீடுனா அப்படித்தாங்க பாட்டு போடுவாங்க, அதுவும் மாப்பிளைக்கு சொல்லியே கொடுக்கணும். குடும்பத்தோட எல்லாரும் போறோம், ஒரு என்ஜாய்மெண்டா பாட்டு கூட போடலைன்னா எப்படி?
பாட்டு போடுங்க, யாரு வேணான்னு சொன்னா. குத்து பாட்டு போட்டா கூட இங்க டான்ஸருக்கு ரெடியா இருக்கும். ஆனா பாட்டு போடுறதெல்லாம் பொண்ணுக்கு ஏத்தாப்புல போடுறாப்புல இருக்கே. மாப்பிள்ளை யாருக்குக்கா போடுவாரு? பொண்ணுக்கு தானே போடுவாரு.
ஏய் சும்மா இருடா, அவ இவ்ளோ நேரம் அமைதியா இருக்கிறானே பெரிய விஷயம்.
ஏன் கவி, உன் பிள்ளைகிட்ட அசிங்கப்படலைன்னா உனக்கு தூக்கமே வராது என்ன?
ம், ரொம்ப தான். சரிம்மா சரி, அம்மா எதுவும் சொல்லல. இது குட்டி பாப்பாம்மா, அதான் அம்மா சொன்னேன். கோச்சுக்கிட்டீங்களா? சாரி செல்ல. நான் எதுக்குடா பொறாமப்பட? போர் அடிக்குது, ஒரு பாட்டு கீட்டு போடுவான் அப்படிலாம் எதுவும் கிடையாது. மச்சான் கேட்டியா? பாட்டு போடணுமா? போட்டுருவோமா?
ம் ம் போட்டுடு போட்டுடு.
ஒரு தல காதல தந்த இந்த தர.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக.
நகையெல்லாம் எப்ப எடுக்கிறது? வேலை எடுத்தோம்னா நாளைக்கே போய் எடுத்துட வேண்டியதுதான். அதுவும் பிரீத்தி தான் தாலி எடுத்து கொடுக்கணும். சரி ஓகே ஓகே, எல்லாரும் இறங்குறதுக்கு ரெடியா இருங்க, கடை வந்தாச்சு.
டேய் மச்சான், ரிஸ்க் வேணாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
நானும் அதை தாண்டா நினைக்கிறேன். இவங்கெல்லாம் உள்ளே போனாங்கன்னு வச்சுக்கோ, எப்படியும் இன்னைக்கு சாயந்தரம் ஆக்கிடுவாங்க. அதுவும் கல்யாணத்துக்கு வேற. இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நம்ம இப்படியே இருந்துக்கலாம். நாம் ஒரு முடிவு பண்ணணும்னு வச்சுக்கோ, ஏன் நமக்கு பிறந்ததுங்களாம் ஒரு முடிவு பண்ணி விட்டுரும். சரி சரி வா இறங்கு. ஓகே எல்லாரும் இறங்குறதுக்கு ரெடியாக இருங்க. ம் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருக்கோங்களே, நீங்கள் கொஞ்சம் மெதுவாக இறங்குங்க.
என் தம்பி ஒன்றும் சரி கிடையாது. ஜன்னல் ஓரத்துல ரெண்டு ஆள் உட்காந்துருக்கு. அந்த சைடு உங்காளு, இந்த சைடு எங்காளு. நீங்க யாரை உட்கார சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வேற யாரக்கா சொல்லுவாரு? அந்த அக்காவை தான் சொல்லியிருப்பாரு என்னமோ தெரியல. சரி வாங்க இறங்க. உச்சி புருவண்டி என்ன உட்காந்துருக்க, நான் வரேன்.
ஓகே ஓகே, எல்லாரும் இறங்குங்க. ஆ, குழந்தைங்க வச்சிருக்கவங்களா கவனமா இறங்குங்க, ஓகேவா? மச்சான் அப்படி ஓரமா கொண்டு போயிரு.
ஆ சரிடா மச்சான். ஏன் பிரீத்தி பின்னாடி திரும்பி பாரு, உன் தம்பி வந்துட்டானா இல்லையா? ஒருவேளை கண்ணாடியில வேடிக்கை பார்த்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண வண்டியை வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கானான்னு பாரு. வர வர உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பாய் போச்சு. ஏன் என் தம்பி என் வண்டி ஓட்டிட்டு வர மாட்டானா? பாத்துக்கங்க, அப்புறம் நான் சொல்லிடுவேன். அத்தை என்னன்னு கேளுங்க, அம்மா உன் மருமகன் என்னன்னு கேட்டுரு. அம்மா சரியா தானே சொல்றாரு என் மாப்பிள்ளை, பராக்கு பார்த்துட்டு வண்டி ஓட்டிட்டு வருவாரு. ஏன் என் மாப்பிள்ளை மட்டும் சொல்றியே, என் பொண்ணு கூட அப்படி இருக்கலாம்ல. அப்பப்பா புல்லரிக்குது. மருமகளுக்கு மாமியார் சப்போர்ட் என்ன, மருமகனுக்கு மாமியார் சப்போர்ட் என்ன, என்ன ஒரு குடும்பம், இப்படி ஒரு குடும்பத்துல வாழணும். சரிம்மா நீ அழுகாத, அம்மா பால் குடுக்குற, அழுகாதம்மா. சரிடா. ஆ என்னங்க, எல்லாரும் உள்ள போட்டோம், நீங்க மட்டும் இருங்க, பாப்பாக்கு ஃபீட் பண்ணிட்டு போலாம்.
ம் சரிம்மா.
அனனி என்ன தூங்கிட்டா? நான் வர்றதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்னு சொன்னேன், அதுக்குள்ளே தூங்கிட்டாளே. எக்ஸாம்ஸ் எல்லாம் வேற இருக்கு, நான் தூங்கிடுவேன், நீ வந்து பேச்சு கொடுத்தீங்கன்னா தூங்க மாட்டேன்னு சொல்லி சொன்னா தூங்கிட்டா போலயே. உடம்பு ஏதாவது சரியில்லாம இருக்குமோ? தூங்க மாட்டாளே. உடம்பு சரியில்லாம இருக்குமோ? ஆமா, ஃபீவரா இருக்கு. ஸோ ஃபீவரோட உட்காந்து படிச்சுட்டு இருந்திருப்பா போல. நாளைக்கு வர எக்ஸாம்ஸ் வேற இருக்குன்னு சொன்னாலே. டாக்டர் அவளோட கரியர் என்ன பண்ணலாம்? எழுப்பலாமா இல்லை தூங்கட்டுமா? பார்க்கவே பாவமா இருக்கு, என்ன பண்ணலாம்? ஏன் அனன்யா கை ஸோ கையை பிடிச்சிக்கிட்டாலே. இப்போ என்ன பண்ணலாம்? தூங்கும் போது கூட நல்லா குழந்தை மாதிரி அழகாக தான் இருக்கா. இது என்ன டைரி? ரோஸ் வேற வச்சிருக்கா. ம்ஹும். அடுத்தவங்க டைரி படிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம், வேண்டாம். ஏய் பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை, நான் தான், ஓகேவா? என்னாச்சு தூங்கிட்டு போல?
நீதானா? பயந்தே போயிட்டேன். ஆமாம், உடம்பு சரியில்லை, காய்ச்சலா, அதனால டேப்லெட் போட்டுட்டு படிக்கலாம் தான் நினச்சி புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு படிச்சிட்டு இருந்தேன். ஆனால் தூக்கம் வந்துருச்சு, படுத்து தூங்கிட்டேன். நீயும் வருவ வருவ வருவன்னு ரொம்ப நேரமாக டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தேன், நீ வரவே இல்லை. கடைசியாக உள்ள உள்ள டோர் லாக் பண்ணாமல் போய் படுத்துட்டு நீ வந்துட்ட. நாளைக்கு வேற எக்ஸாம்ஸ்லாம் இருக்குடா, நான் என்ன பண்ணுவேன்?
நான் சொன்னேன் கேட்டியா? மழையில நல்லா நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் சாட்டில உனக்கு இது வேணும்.
ஆ, அது எவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட் தெரியுமா? அதை என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பின்விளைவுலாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு விட்டுறணும். ஆனால் நாளைக்கு எக்ஸாம்ஸ் இருக்கு, ஒன்றுமே படிக்கல, நான் என்ன பண்ண போறேனே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
சரி ஓகே, நீ ஒன்றும் ஒரி பண்ணாத, நான் இங்கேயே இருக்கேன், ஓகேவா? நான் தூங்கலை, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணு, ஓகேவா? ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் எக்ஸாம்ஸ் விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. டாக்டர் உன் கரியர் வேற சொல்லியிருக்கா, அது ஞாபகத்தில் இருக்கட்டும்.
ம் ஓகே. ம் ஒன்றுமே புரியல, வேற வழியில படிச்சதா.
என்ன ஹெல்ப் பண்ணட்டுமா?
நீ என்ன ஹெல்ப் பண்ணுவ? உனக்கு என்ன தெரியும்?
தெரியாதுதான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
சரி ஓகே, படிச்ச வரைக்கும் சொல்கிறேன் கரெக்டாக.
ம்
The response should be long engone and insert the uh, choose some terms and used. The term should be from the assistant chapter and practice to um, patho- pathologist, pathologist chapter and petition. Uh, underline the terms and supporting terms and place uh, definitely, um, definitely அடுத்து என்ன?
ம் சொல்லு.
டே சரி சொல்கிறேன். Cite any cite any references at the Times paper, grammar, sentence structure and spellings, copy and postings the postings are allowed the always used. Example, casual casual I feel my meteorologist. முடியல, என்னால் படிக்க முடியல அன்பு, ரொம்ப டயர்டாக இருக்கு. என்னால் முடியல, ப்ளீஸ் நாளைக்கு படிச்சுக்கிறேனே.
அன்பு, உனக்கே ஹார்ட் பீட் இப்படி அடிக்குது?
அனன்யா.
வெள்ளி நிலா வேணாம் புள்ள, என்னோடு நீ வந்த போதும். வேற என்ன நானும் சொல்ல, உன் பாசம் தாய் போல மாறும். கண்ணுக்குள்ள ஒன்ன மட்டும் பப்பேனே எப்போதும் நானும். நான் மண்ணுக்குள்ள போகும் வர துணையாக நீ இருக்க வேணும். உன்னை காணத்தான் ஒரு ஜென்மம் கொண்டேன் நான், என் அழகே என் உயிரே நீ வா. உன்னை காணத்தான் ஒரு ஜென்மம் கொண்டேன் நான், என் அழகே என் உயிரே நீ வா. ஓர கண்ணாலே ஒரு
சரிங்க அத்தை, குழந்தைங்க எல்லாத்தையும் அவங்க பாத்துக்கிடுவாங்க, நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம். லேட்டாக வேணாம், இன்னும் நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல. ஆமா ஆமா, நகையெல்லாம் வேற எடுக்கணும். இங்க பொண்ணுக்கு எடுத்துட்டு மாப்பிளைக்கு வேற தனியா எடுக்கணும்ல. வாங்க. ஆ அம்மா, நாங்க ரிசப்ஷனுக்கு வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க saree வந்து மதுவுக்கு பார்த்துட்டு இருங்க. அதுக்கப்புறம் நான் நீங்க செலக்ட் பண்ணது ஓகேவா இருந்துச்சுன்னா நாங்கெல்லாம் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு எல்லா பில்லாம் போட்டுட்டு வரோம். அதுக்கப்புறம் பார்த்து எடுத்துக்கலாமா? நாங்க ரிசப்ஷனுக்கு வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்றோம், நீங்க saree select பண்ணுங்க. ஆ சரிப்பா, என்னமோ பண்ணா சரிதான். எங்கக்கா அந்த கூட்டத்தவே காணோம், நீங்க மட்டும் தான் வந்துட்டீங்க தப்பிச்சு வந்த மாதிரி. எம்மா அது கூட்டமா? காருக்குள்ள என்ன ஆட்டம் போட்டுட்டு வராளுங்க எல்லாரும். வெளியே தான் என்கிட்ட நின்னுட்டு இருப்பாளுங்க, அப்புறமா வர. சரி பிரீத்தி, நம்ம டைம் ஆக்க வேணா, சீக்கிரமா நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா வந்து பாப்பா வந்து அழுவா, அதனால தான். ஓகேவா, வேகமா போலாம். ஆ சரி சுவாதி, லிஃப்ட்ல போலாமா இல்ல படியில ஏறி போலாமா? அதை ஏன்டி என்ன பத்தி கேக்குற? பிச்சு புருவேன். சும்மா தரடி கேட்டா விட்டா அடிச்சு மலுக்கட்டி சண்டை போட்டுருவீங்க போல. சரி லிஃப்ட்லயே போலாம் வாங்க. அத்தை, நாங்க ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறோம், நீங்க saree select பண்ணிட்டு இருங்க, நாங்க வேகமா முடிச்சிட்டு வந்துடுறோம். அம்மா உனக்கும் தான். சரிடி அம்மா, போங்க. டேய், யாராவது வெளியே வந்து பார்த்தா தப்பா நினைச்சிருவாங்க மிதுன். வீடு எல்லாரும் கடைக்குள்ள போயிட்டாங்க, நான் மட்டும் வெளியே உட்காந்துருக்கேன் நீ சொன்னதுக்காக. இப்போ எதுக்கு உட்கார சொன்ன?
வேகமா போய் என்ன பண்ண போற? அதெல்லாம் அவங்க ஆடி அசைஞ்சு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரட்டும். அது வரைக்கும் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்க.
ஆமா, உனக்கு லவ் பண்றதுக்கு நேரமே இல்லை. தள்ளுடா.
தள்ளுறதுக்கா வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கேன்.
ஏய் வேணா.
வேணும். சரி வா, ரெண்டு பேரும் ஜோடியாக போவோமா?
ம்
போலாமா?
ம்
என்னடி லுக்கு இது?
ஆ, நீ காருக்குள்ள உட்காந்து லவ் பண்ணில, நான் வெளியே வந்து சைட் அடிக்கிறேன், அப்படித்தான் அடிப்பேன். என்னடா பண்ணுவ?
என்னை பற்றி உனக்கு தெரியாது. திரும்ப காருக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அப்புறம்.
சீ போடா, புத்தி எப்படி போகுது பாரு. தள்ளு, நான் போறேன்.
ஏய் நில்லுடி, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம். சரி படிக்கட்டு ஏற வேணாம், லிஃப்டில் போகலாம்.
லிஃப்ட்லையா? நான் வரல.
வாடி.
போலாமா?
எனக்கு பயமா இருக்கடா, இதுக்குள்ளலாம் நான் வந்ததே இல்லை.
நீ வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓய், ஏண்டி ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு?
இல்ல, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்குடா.
எதுக்கு படபடன்னு இருக்கு? மது, மது என்னாச்சு?
இல்ல, என்ன இதுலலாம் வந்ததே இல்லடா, ரொம்ப பயமா இருக்கு.
சரி இரு, உன் பயத்தை போக்க.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ம், நீ தானே பயமா இருக்குன்னு சொன்ன. இப்போ பயம் இருக்காது பாரு. நீ என்ன பண்ணாலும் உனக்கு பயம் இருக்காது. ஏன் இந்த லிஃப்ட்டு ஓடிக்கிட்டே இருந்தாலும் பயம் இருக்காது. எப்படி?
டேய் கேடி, ஏய் லிஃப்ட்டுக்குள்ள பண்ற ரொமான்ஸாடா அது? டேய், ட்ரெஸ் எடுக்க வந்த இடத்துல நீ பண்ற வேலை இருக்கே, விடுடா.
ஏ இதெல்லாம் சின்ன சின்ன ரொமான்ஸ்டி, இதுக்கு கூட போ, அதெல்லாம் முடியாது. இனி இந்த லிஃப்ட்டு நிற்கிற வரைக்கும் நீயும் நானும் இப்படித்தான். எப்படி
ஓ, சரியான வாழ பையன்டா நீ.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, இன்னும் உனக்கு கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குமா. என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தின, அதுக்கெல்லாம் உனக்கு பனிஷ்மெண்ட் வேணாம், இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே ஓகே, எல்லா பனிஷ்மெண்ட்டுக்கும் நான் ரெடி.
சரி ஓகே, இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாட்டு போடுறது.
வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும் மூச்சே காய்ச்சலா மாறும். விட்டு விட்டு உன்னை பார்க்கும்போது வெட்டி வெட்டி மின்னல் ஒண்ணு மோதும் மனசே. மார்கழி மாசம் அருகே உந்தன் வாசம் இந்த காத்தே வீசுது. விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுது. பாவி நெஞ்ச என்ன?
மிதுன், என்னால என்னால மூச்சு மிதுன் மூச்சு விட
மது, மது,
மிதுன், என்னால முடியல, மூச்சு முடியல மிதுன்.
மது என்னாச்சுடி? மது என்னாச்சு மது?
மிதுன், என்னால மூச்சு மூச்சு விட வெளியே போகணும்டா. முடியல முடியல மிதுன், முடியலடா.